வணக்கம் மக்களே, வாங்க நம்ம தில் கிச்சனுக்கு போகலாம். பிள்ளையார் சதுர்த்திக்கு ஆடி வெள்ளி, தை வெள்ளி பண்டிகை நாள் விசேஷ நாட்களில் செய்கிறதுக்கு நினச்ச உடனே இன்ஸ்டண்ட்டாக சுலபமாக சாஃப்டான pidikozhukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நாம் ஒரு கடாய் அடுப்பில் போட்டு காஞ்ச உடனே இன்றைக்கி நாம் 2 கப் அளவு அரிசி மாவு எடுத்துருக்குறோம். இது 200 ml டம்ளரில் நான் 2 கப் எடுத்துருக்கிறேன். இது கடையில் வாங்கின அரிசி மாவு, சாதாரண அரிசி மாவு. இது kolukattai மாவோ இடியாப்ப மாவோ இல்லை. நாம் kolukattai மாவு இடியாப்ப மாவுலையும் இதே மாதிரி செய்யலாம். இப்போ நாம் இந்த அரிசி மாவு வாசனை வர வரைக்கும் அதை நல்லா மீடியம் ஹீட்டில் வறுத்து எடுத்துக்கிறோம். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நாம் இந்த kozhukattai க்கு தேவையான வெல்லம் எடுத்துக்கலாம். 1க்கு 3/4 பங்கு அளவு வெல்லம். இன்றைக்கி நாம் 2 கப்பு அரிசி மாவுக்கு 1.5 கப்பு வெல்லம் எடுத்துருக்குறோம். அதுக்கு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்குறோம். இந்த 2 கப்பு மாவுக்கு 3 கப்பு அளவு தண்ணி சேர்த்து இதை அடுப்பில் வச்சு இந்த வெல்லம் கரைஞ்சா போதும். இது பாகு ஆக வேண்டாம். இது நல்லா கொதித்து அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நாம் இந்த வெள்ளை தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். நாம் இந்த கடாயில் இப்போது நாம் kolukattai மாவு இந்த கடாயில் கிண்ட போகிறோம். அதனால் அந்த கடாயிலேயே இந்த தண்ணியை வடிகட்டிட்டு அடுப்பை இப்போ பற்ற வச்சுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு அரை கப் அளவு அந்த நம்ம எதில் மாவு எடுத்தோமோ அதில் அரை டம்ளர் அளவு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் எடுத்து இதோடு சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதோட அரை டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் சேர்க்கும்போது கட்டி விழாமல் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இந்த நெய்க்கு பதிலாக நல்லெண்ணெயும் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் தூவி நாம் கிளறிக்கலாம். ஒரு கையால் மாவை கொட்டிக்கிட்டே இன்னொரு கையால் கூட கிளறும்போது கட்டி விழாமல் இருக்கும். இப்போ நாம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாவை நல்லா கிளறிக்கணும். நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு கிளறிக்கலாம். அப்படி பெரட்டி பெரட்டி விடும்போது நல்லா அழுத்தி விட்டுட்டோன்னா கட்டி இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ நல்லா இந்த மாவை கிளறியாச்சு. இந்த மாவில் கட்டி எதுவும் இருக்காது. ஏன்னா நாம் அந்த நெய் சேர்த்துருக்கிறதுனால கட்டி எதுவும் இருக்காது. இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான். இது கொஞ்சம் ஆறட்டும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாவு கொஞ்சம் ஆறட்டும். ஏன்னா நம்ம பிடிக்கிறதுக்கு சூடாக இருந்தால் நம்ம kolukattai பிடிக்க முடியாது. இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு. ஒரு இட்லி தட்டு அல்லது அந்த ஸ்டீமிங் பிளேட்டில் நாம் எண்ணெய் தடவிக்கலாம். நல்லெண்ணெய் தடவிட்டு கையிலையும் கொஞ்சம் நல்லெண்ணெய் தடவிட்டு இந்த kozhukattai யை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நாம் அந்த 4 விரலில் உள்ளங்கையில் வச்சு பிடிக்கும்போது அப்படி அந்த இதை தான் பிடி கொழுக்கட்டைன்றாங்க. அப்படி பிடிச்சு பிடிச்சு kozhukattai யை வைக்கிறதுனால இதை பிடி கொழுக்கட்டைன்றது. நாம் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அந்த மாவில் நம்ம சின்னதாகவோ பெருசாகவோ நம்ம விருப்பப்பட்ட சைஸுக்கு இந்த kozhukattai யை பிடிச்சி பிடிச்சி இந்த இட்லி தட்டில் வச்சுக்கலாம். இட்லி தட்டு அல்லது ஸ்டீமிங் பிளேட்டில் நாம் இந்த மாவை kozhukattai யாக பிடிச்சி வச்சுக்கலாம். நாம் இந்த kolukattai பிடிக்கும்போது அடுப்பில் இட்லி பானையில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிட்டோன்னா அது கொதிச்சிக்கிட்டு இருக்கட்டும். நாம் அதுக்குள்ளே இந்த kozhukattai யை பிடிச்சி வச்சிடலாம். இப்போ எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சாச்சு. அடுப்பில் அந்த தண்ணியும் நல்லா கொதிச்சிருச்சு. நாம் இட்லிக்கு எப்படி தண்ணி ஊற்றுவோமோ அதே மாதிரி ஊற்றி இந்த kolukattai பிளேட்டை வச்சு மூடிடலாங்க. இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். 10 நிமிஷம் கழித்து நாம் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. அந்த கலர் மாறி நல்லா ஷைனிங்காக இருக்குது. இந்த kolukattai நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நாம் வெளியில் எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை சூட்டோடு நாம் எடுத்து வைக்க வேண்டாம், கொஞ்சம் ஆறட்டும். கொஞ்சம் வெது வெதுன்னு ஆறுனதுக்கப்புறம் நாம் வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போது நாம் மிச்சம் இருக்கிற மாவையும் கொழுக்கட்டையாக பிடிச்சி வேக வச்சு எடுத்துடலாங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பராக பிடி kolukattai ரெடியாயிருச்சு. எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். இந்த இனிப்பு நமக்கு அளவாக இருக்கும். அந்த ஒரு கப்பு அரிசி மாவுக்கு 3/4 கப்பு வெல்லம்ன்றது கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். இப்போ நாம் 1 கப்பு அரிசி மாவுக்கு 3/4 கப்பு வெல்லம், 1.5 கப்பு தண்ணின்ற ரேஷியோவில் சேர்த்து இன்றைக்கி நாம் kolukattai செஞ்சுருக்கிறோம். அரிசி மாவை கட்டாயம் வறுத்துட்டு செய்யும்போது தான் நமக்கு அந்த பதமும் சாஃப்டான கொழுக்கட்டையும் கிடைக்கும். நீங்கள் அவசியம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நன்றி, வணக்கம்.